என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி திருப்பூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. திருப்பூர் தாராபுரம் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் அருண் சாரதி, நாகராஜ், தமிழ்மூர்த்தி, ராஜா, வீராசாமி, ராஜ்குமார், சாம்வேல், சம்பத், கொடியரசு, ஆட்டோ சங்கர், சதீஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி திண்டுக்கல் மாவட்டம் பழனி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திரு ஆவினன்குடி அருகே உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினிவளவன், மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், தொகுதி செயலாளர் துரை முத்தரசு, வழக்கறிஞர் குமாரசாமி, நகர பொருளாளர் தமிழண்ணன், தொகுதி துணை செயலாளர் போர்க்குடியேந்தி, ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன், மாவட்ட பொறுப்பாளர்கள் அன்பழகன், வாஞ்சிநாதன், மில்லர் மண்டைலா, நகர பொறுப்பாளர்கள் செந்தமிழன், மணிகண்டன், முரளிவளவன், தேன்மணி, பிரபு அருள், ஓவியர் முத்து கார்த்திக், பார்த்திப சரவணன், செந்தமிழன், மாயவன், ஆண்டவர் ராமச்சந்திரன், மாரி, குள்ளமணி, கன்னிமுத்து, ஜெயகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கிழக்கு தாம்பரத்தில் அமைந்திருக்கிற பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் சாமுவேல், தாம்பரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரஞ்சன், தாம்பரம் நகர செயலாளர் ஆதி சாலமோன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் மற்றும் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி கோவை மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் முகமது அலி தலைமையில் குனியமுத்தூர் பேருந்து நிறுத்தம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயலாளர் அப்துல் ஜமாத், குனியமுத்தூர் பகுதி துணை செயலாளர் சுப்பிரமணி, பகுதி கழக செயலாளர் சிறுத்தை சேட், மகளிர் விடுதலை இயக்கத்தின் பகுதி செயலாளர் ரஹமத் நிஷா, தளபதி முஜி, சல்மான், கிருஷ்ணவேணி, கோவை காதர் ஜாகிர், கோவை காஜா, சிறுத்தை அன்சர், ஆலந்துறை ஜோதி, பேரூர் ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் டாக்டர் thirumavalavan அவர்களினுடைய ஆணைக்கு இணங்க ஜூலை 15 கல்வி கண் திறந்த ஐயா காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள். எழுச்சி தமிழர் அவர்களை எங்களுக்கு வழங்கிய தியாக தந்தை ஐயா தொல்காப்பியர் அவர்களுடைய நினைவு நாள். இந்த புகழ் வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சியும் வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சியும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே குனியமுத்தூர் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் எங்களுடன் உறுதுணையாக பணியாற்றி கொண்டு மதசார்பின்மையை பாதுகாக்க உங்களோடு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் மற்றும் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளையொட்டி திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம் குடியாத்தம் மற்றும் மாதனூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜ் தந்தை தொல்காப்பியர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. குடியாத்தம் மாதனூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சாம் என்ற சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் மற்றும் அணைக்கட்டு தெற்கு ஒன்றியம் அகரம் மதன்குமார், சந்தோஷ், சரண்குமார், சுகன், தினகரன், சுதன், சந்தோஷ், பிரதாப் சக்தி, ஜானகிராமன், காந்தி சபரி, சிவபிரகாசம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் மற்றும் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி திருப்பத்தூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி சோமலாபுரம் ஊராட்சி வீரவர் கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் இருவரின் திருவுருவப்படத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட அமைப்பாளர் நாகப்பன், அமரன், துளசிராமன், பழனி, ரவிக்குமார், முகமது பாஷா, ஒன்றிய துணை செயலாளர் பிரபுராஜ், விவேக் தம்புராஜ், செந்தமிழ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளை ஒட்டி கள்ளக்குறிச்சி அருகே உள்ள வீரசோழபுரம் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயிலும் 211 மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர் உள்ளிட்டவைகளை வழங்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய பொறுப்பாளர் மற்றும் we. Palayam Veerasozhapuram ward ஒன்றிய கவுன்சிலர் தாமரைக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆறுமுகம் மற்றும் சுரேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் மற்றும் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளையொட்டி தேனியில் தேனி மேலப்பேட்டையில் உள்ள ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள காமராசர் சிலைக்கு தேனி கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன் தலைமையில் பேரணியாக சென்று மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் செல்வராசு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், தேனி நகர செயலாளர் ஈஸ்வரன், செயற்குழு உறுப்பினர்கள் செல்லத்தம்பி, ஆபிரகாம், பெரியகுளம் நகர செயலாளர் ஜோதி முருகன், பெரியகுளம் தொகுதி செயலாளர் தமிழ் பாண்டியன், தேனி நகர துணை செயலாளர் வெற்றி செல்வன், தேனி ஒன்றிய துணை செயலாளர் கருத்தபாண்டி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஆண்டான் அரசு, காடுவெட்டி கருப்பு, வீரப்பிச்சை, பாண்டியராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் மற்றும் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விசிக சார்பில் சரவம்பாக்கம் கூட்டு சாலையில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அதன் பின்னர் கர்ம வீரர் காமராசர் மற்றும் ஐயா தொல்காப்பியர் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் திரள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் வருகிற சனிக்கிழமை மாலை 4 மணி அளவில் மறைமலை நகரில் நடைபெறுவதையொட்டி முகாம் செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. மாவட்ட செயலாளர் செய்யூர் தா பொன்னிவளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சூகா விடுதலை செழியன், மண்டல செயலாளர் கீழ்கா அன்பு செல்வன், நூர்ஜஹான், ஜெயந்தி, அம்பேத், ஆதித்தமிழன், சிறுத்தை வீரா, திராவிட உதயா, அத்திமனம் சீனு, அசோக், பார்த்திபன், ராமு, குமரேசன், கார்த்திக், பிரபா உள்ளிட்ட நிர்வாகிகள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி பேர்ணாம்பேட்டை ஒன்றியத்தில் மேல்பட்டி பேருந்து நிலையத்தில் உள்ள காமராசரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பேர்ணாம்பேட்டை ஒன்றிய செயலாளர் சரவணன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் கட்சியின் முன்னோடிகள் முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன், துக்கராமன், சென்றத்தூர் ஊராட்சியைச் சேர்ந்த வினோத், ராகேஷ், பௌத்தமிதி, கஸ்தூரி, அருள்ஜோதி, மணிசெல்வம், செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி திருவாரூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்செல்வன் தலைமையில் பெருந்தலைவர் காமராசர், தந்தை தொல்காப்பியர் புகைப்படங்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனையடுத்து திருவாரூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தீர்மானங்களாக திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் திருவாரூர் மைய மாவட்ட சார்பில் எழுச்சி தமிழர் அறிவித்த சிறப்பு பேச்சாளர்களை வைத்து பொதுக்கூட்டம் நடத்துவது, பொதுக்கூட்டத்திற்கு 1000த்திற்கும் மேற்பட்ட கட்சியினர் பொதுமக்களை திரட்டி பொதுக்கூட்டத்தை வெற்றி பெற செய்வது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றின. இந்நிகழ்வில் நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ND Idimurasu, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் ONGC Anthony, தொண்டரணி மாநில துணை செயலாளர் அமுதவளவன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, துணை செயலாளர் சுகன்யா மற்றும் நிர்வாகிகள் மாதவன், பூபாலன், பொன் ஆசை தம்பி, ஈவேரா, சீமா மகேந்திரன், வீரகுமார், சுரேஷ், புரட்சி வளவன், சுதாகர், இளையராஜா, காசி விஸ்வநாதன், அந்தோணி, ஆறுமுகம், மதியழகன், சுதாகர், சக்திவேல், அசோகன், thiruma ஸ்டாலின், தாமரை செல்வன், நீடாமங்கலம் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருவாரூர் மைய மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட அலுவலகத்தில் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளை போற்றுகிற வகையில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து மாலை அணிவித்தோம். அதற்கு பிறகு தந்தையார் தொல்காப்பியம் அவர்களுடைய நினைவை போற்றுகிற வகையில் அப்பா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினோம். அதோடு மட்டுமல்லாமல் மதசார்பின்மை காப்போம் பேரணியுடைய தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தை எழுச்சி தமிழர் அவர்கள் நடத்த அறிவித்திருந்தார். அதை ஒட்டிய கலந்தாய்வு கூட்டம் இன்றைக்கு மைய மாவட்டத்தின் சார்பில் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தை திருவாரூர் மைய மாவட்டத்தின் சார்பில் தனியாக நடத்துவதாக முடிவெடுத்திருக்கிறோம். இந்த கூட்டத்தில் 1000த்திற்கு மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்புப்படுத்த இருக்கிறார்கள். தலைமை அறிவித்த மேலிட பொறுப்பாளர்களை வைத்து இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தியாகத்தந்தை தொல்காப்பியரின் நினைவு நாள் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி செங்கல்பட்டு அடுத்த மறைமலை நகர் பாவேந்தர் சாலை தனியார் திருமண மண்டபம் எதிரில் கர்ம வீரர் காமராசர், தந்தை தொல்காப்பியர் ஆகியோரின் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மறைமலை நகர செயலாளர்களான மணிமாறன் மற்றும் வீரா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினார். மறைமலை நகர துணை செயலாளர்களான கடம்பூர் அருள் மற்றும் அன்பழகன் ஆகியோர் ஒருங்கிணைத்த இந்த நிகழ்வில் மாறன், கன்னியப்பன், ஆட்டோ ரவி, இளவரசன், அயன் ரமேஷ், தியாகு, சிலம்பு, அறிவமுதன், தமிழ்வாணன், வஜ்ரவேலு, விடுதலை சசி, பவித், வினீத், பாபு உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
பெருந்தலைவர் காமராசரின் பிறந்தநாளையொட்டி மதுரை ஒருங்கிணைந்த மாவட்ட சார்பில் விடுதலை சிறுத்தைகளின் அணிவகுப்பு மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசு முத்துப்பாண்டியன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கீழவாசல் சிக்னலில் இருந்து பேரணியாக சென்று விளக்கு தூணில் உள்ள காமராசர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில துணை செயலாளர் களியமுதன், செல்லப்பாண்டி, ரேவதி குமார் வளவன், ஈழவளவன், அழகுமணி, ராவணன், சிம்மல் கல்முருகன், வேலு, முனீஸ், ஆனந்தராஜ், அம்பேத், சீனி, thiruma கணேஷ், முத்தையா, மகளிர் விடுதலை இயக்கம் புளியம்மாள், மரியதங்கம், சந்திரலேகா, பிரேமா, தவமணி, பஞ்சு உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை ஒருங்கிணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் ரவிக்குமார், அரசமுத்துப்பாண்டியன், காளிமுத்து ஆகியோரின் தலைமையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலையிட்டு வீர வணக்கம் செலுத்தினோம். தமிழ்நாடு அரசு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை கல்வி சமூக கல்வி நாளாக அறிவிப்பு செய்திருக்கிறது. கல்வி நாளாக அறிவிப்பு செய்த தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை தலைவர்களுள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கொள்கை தலைவராக அடையாளப்படுத்தி இருக்கின்றார். அதற்கு மிக முக்கியமான காரணம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குலக்கல்வி முறையை எதிர்த்தவர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.